அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து darkcolour lightcolour வச்சு வாஷ் பண்ணிட்டு நம்ம எதில் எப்படி light and dark பிரிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டீங்க, இந்த டெம்பிள் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணும்போது வந்து நீங்கள் light and dark colour அந்த கலர்லேயே பண்ணலாமா இல்லை வேறு வேறு கலரில் ஷேடோ பண்ணலான்னு கேட்டீங்க. ஏன்னா அந்த கலர்லேயே நீங்கள் ஷேடோ பண்ணீங்க. எப்பயுமே வந்து ஒரு light and dark எந்த கலர் பண்ணுறீங்களோ அந்த கலர்லேயே நீங்கள் வந்து லைட் பண்ணி அதோட ஷேடோலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான். ஏன்னா வேறு வேறு கலரில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷேடோ நல்லா இருக்காது. அதுக்காக தான் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இதை வந்து நம்ம கலர் ஷேடோ பிரிக்கிறது எப்படி, இந்த டெம்பிள் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஷேடோ பிரிக்கிறதுன்னு கேட்டீங்க. நீங்கள் அதே கலர் எடுத்துங்க, அதே கலர்லேயே லைட் பண்ணி பிரிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் மெயினாக வந்து ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியுற மாதிரி போடுறோம். அதனால் நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குற விஷயமெல்லாம் அது இதுதான். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.